ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். உங்க Shukran Diagnosticsல இருந்து நான் டாக்டர் வந்தனா பேசுறேன். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா dating scan பத்தி தான் பார்க்க போறோம். இந்த ஸ்கேன் நம்ம யூஸ்வலா சிக்ஸ் டு செவன் வீக்ஸ்ல பண்ணுவோம். இந்த ஸ்கேனுக்கு நீங்க ஃபாஸ்டிங் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நல்லா சாப்பிட்டுட்டு வாங்க. தண்ணி குடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா பிளாடர் இதுக்கு தேவையில்லை. நம்ம இந்த ஸ்கேன் அடிவழியா தான் பார்க்க போறோம். அதனால ஃபுல் பிளாடர் தேவையில்லை. வரும்போது கம்ஃபர்டபுளான ஒரு க்ளோத் போட்டுட்டு வாங்க. அண்ட் உங்க அட்டெண்டர்ஸ் யாராச்சும் கூட்டு வாங்க, இந்த ஹாப்பி மூமெண்ட் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக. இந்த ஸ்கேன்ல நம்ம என்ன பார்ப்போம்? ஃபர்ஸ்ட் gestational sac, அதாவது பேபி இந்த சாக் உள்ளார தான் இருக்கும். இந்த சாக் ரெகுலரா இருக்கான்னு பார்ப்போம். இந்த சாக்கை சுத்தி ஏதாச்சும் பிளட் லீக்கோ இல்ல பிளட் கிளாட்டோ ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு பார்ப்போம். இதை சப்கொரியானிக் ஹெமரேஜ் இல்ல சப்கொரியானிக் ஹெமட்டோமா அப்படின்னு சொல்லுவோம். இதை ரிப்போர்ட்ல கொடுக்கும்போது வால்யூமோட மெஷர் பண்ணி கொடுப்போம். ஏன்னா உங்க ஃபாலோ அப் ஸ்கேன்ஸ்ல இது இன்க்ரீஸ் ஆகுதா டிக்ரீஸ் ஆகுதான்னு பாக்குறதுக்காக. அடுத்து இந்த சாக்குள்ளார பேபி இருக்கா அப்படின்னு பார்ப்போம். பேபி பார்த்ததுக்கு அப்புறமா பேபியோட மெஷர்மெண்ட் எடுப்போம். அது பேரு C R L, அதாவது கிரவுன் ரம்ப் லென்த். இந்த மெஷர்மெண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்னா இந்த மெஷர்மெண்ட் உங்களுக்கு பேபியோட ஏஜ் கொடுக்கும். இந்த ஏஜ் வச்சுதான் நம்ம உங்க டெலிவரி டேட்டை டிசைட் பண்ணுவோம். ஒன்ஸ் இந்த சிக்ஸ் டு செவன் வீக் ஸ்கேன்ல உங்க டெலிவரி டேட்டை நம்ம கொடுத்ததுக்கு அப்புறமா த்ரூ அவுட் பிரெக்னன்சி இந்த டெலிவரி டேட்டை மாத்தக்கூடாது. அண்ட் யாராச்சும் மாத்தினாலும் அது தப்பு, இதை மாத்தவே கூடாது. ஸோ ஒன்ஸ் இது ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா இந்த டெலிவரி டேட் தான் ஃபைனல் வரைக்கும். அதுக்கப்புறமா பேபியோட ஹார்ட் பீட் இருக்கா அப்படின்னு பார்ப்போம். பேபியோட ஹார்ட் பீட் மெஷர் பண்ணுவோம். எவ்வளோ பீட்ஸ் பர் மினிட் அப்படிங்கிறத உங்க ரிப்போர்ட்ல கொடுப்போம். பேபி பக்கத்துல yolk sac அப்படின்ற ஒரு ஆர்கன் இருக்கும். அதை அடுத்து மெஷர் பண்ணுவோம். இது ரவுண்டா இருக்கும். இதுதான் இந்த பேபி வளர்றதுக்கு பிளாசண்டா டெவலப் ஆகுற வரைக்கும் ஊட்டச்சத்து கொடுக்குது. ஸோ அது இருக்கா, அது கரெக்ட் சைஸ்ல இருக்கா அப்படின்னு பார்ப்போம். சில சமயம் அந்த yolk sac பெருசா இருக்கும். சிக்ஸ் எம்எம் வரைக்கும் நார்மல், சிக்ஸ் எம்எம்க்கு மேல போச்சுன்னா அது அப்நார்மல். ஸோ அந்த சைஸ் மெஷர் பண்ணி கொடுப்போம். அதுக்கப்புறமா கர்ப்பப்பை வாய் பார்ப்போம். யூஸ்வலா இந்த Dating scan ல நம்ம மெஷர் பண்ற இந்த சர்விக்ஸோட லென்த் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. ஏன்னா இந்த டைம்ல அந்த லோவர் யூட்ரைன் செக்மெண்ட் டெவலப் ஆகாது. நீங்க என்டி ஸ்கேன் பண்ணும் போது தான் அந்த லோவர் யூட்ரைன் செக்மெண்ட் நல்லா டெவலப் ஆயிருக்கும். ஸோ அப்ப சர்வைக்கல் லென்த் இந்த ஸ்கேன்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஆனா இதுல என்ன இம்பார்ட்டன்ட் அப்படின்னா இந்த கர்ப்பப்பை வாய் ஓப்பன் ஆயிருக்கா க்ளோஸ் ஆயிருக்கா அது மட்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை பார்த்து மென்ஷன் பண்ணி கொடுப்போம். அதுக்கப்புறமா ரெண்டு ஓவரிஸ் பார்ப்போம். ஓவரிஸ்ல சில சமயம் நமக்கு வந்து லூட்டியல் சிஸ்ட் அப்படின்ற ஒரு சின்ன சிம்பிள் சிஸ்ட் இருக்கும். இது என்ன, இதோட ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னா இது ப்ரொஜெஸ்ட்ரான், இந்த பாப்பா லெவன் டு டுவெல் வீக்ஸ் வளர்ற வரைக்கும் பிளாசண்டா டெவலப் ஆகுற வரைக்கும் பாப்பாவோட க்ரோத்துக்காக ப்ரொஜெஸ்ட்ரான் டெவலப் பண்ணும். ஸோ நீங்க உங்க ரிப்போர்ட்ல லூட்டியல் சிஸ்ட் இருக்கு, ரைட் ஓவரிலையோ லெஃப்ட் ஓவரிலையோ அப்படி கொடுத்திருந்தாங்கன்னா நீங்க பயப்பட வேண்டாம். அது ஆக்சுவலா நல்லது. வேற ஏதாச்சும் சிஸ்ட் இருக்கு, சாக்லேட் சிஸ்ட் இருக்கா, டெர்மாய்ட் சிஸ்ட் இருக்கா அப்படின்றத பார்ப்போம்.
அதுக்கப்புறமா கர்ப்பப்பை ஓட வால்ல ஃபைப்ராய்ட்ஸ் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு பார்ப்போம். இந்த ஃபைப்ராய்ட்ஸ் வெளியில இருந்தா பிரச்சனை இல்லை, ஆனா உள்ள இருந்துச்சுன்னா இந்த பேபி, அதாவது அந்த ஜெஸ்டேஷனல் சாக்கை கம்ப்ரஸ் பண்ணுதா அப்படின்றத பார்த்து மென்ஷன் பண்ணி கொடுப்போம். ஸோ இதுதான் dating scan six to seven வீக்ஸ்ல பண்றது. அண்ட் இந்த எல்லாமே உங்க ரிப்போர்ட்ல உங்களுக்கு அழகா கொடுத்துருப்பாங்க. நீங்க உங்க ரிப்போர்ட் செக் பண்ணி பார்த்துக்கலாம்.